Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மழைக்கால டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். மழை காலத்தில் நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துணி காய வச்சு எடுக்கிறது தாங்க. என்ன தான் வந்து நம்ம கம்ஃபர்ட் போட்டு நல்லா வந்து ட்ரையரில் போட்டு பிழிஞ்சி காய வச்சாலுமே அது வந்து லேசில் காயவே காயாதுங்க. அதில் வந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்துடும் சரியாக காயலைன்னா. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தாங்க நான் இந்த வீடியோவில் சூப்பரான டிப்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பேட் ஸ்மெல் இல்லாமல் துணி வந்து சீக்கிரம் டக்கு டக்குன்னு நம்ம காய வச்சு எடுத்துடலாங்க. ரொம்ப டைம் ஆகாது. நம்ம அவசரத்துக்கு வெளியே போகணும் அப்படின்னா கூட அதுக்கு கூட ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது நீங்கள் துவைச்ச துணியை வந்து உடனே வந்து நீங்கள் போட்டுட்டு போகிற மாதிரி அந்த டிப்ஸுங்க. இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு புதுசாகவும் பயனுள்ளதாகவுமே இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. நமக்கு மழை காலத்தில் ரொம்பவே முக்கியமாக தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த ட்ரையர் தாங்க. நம்ம வெயில் காலத்தில் கூட இந்த ட்ரையர் யூஸ் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனால் மழை டைமில் இந்த ட்ரையர் வந்து ஒர்க் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம அதை யூஸ் பண்ணாமல் இருந்தால் சில பேருக்கு வந்து ஒர்க் ஆகாமல் போயிடுதுங்க. எனக்குமே வந்து அப்படி தாங்க ஆயிடுச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன். அதனால் மழை டைமில் வந்து இந்த ட்ரையர் வந்து ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் முன்கூட்டியே வந்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரையரில் போட்டு எடுத்தால் தான் நமக்கு துணி சீக்கிரமாக காயுங்க. ட்ரையரில் போடலன்னா நமக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கோங்க. ட்ரையரில் போட்டோம்னா நமக்கு அதில் உள்ள தண்ணியெல்லாம் சுத்தமாக பிழிஞ்சு வந்துடும். அதிலே வந்து பாதி அளவுக்கு நல்லா காஞ்சிருங்க. அதுக்கப்புறம் நமக்கு காய வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம ட்ரையரில் போட்ட துணிகளை வந்து கொடியில் போடும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி, அதாவது நிறைய துணிகள் வந்து நம்ம போடும்போது என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து அப்படியே வந்து போட்டு விட்டுருவோம். அந்த மாதிரி போடக்கூடாதுங்க. எப்போவுமே வந்து மழை டைமில் துணி காய வைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி கொஞ்சம் தள்ளி வந்து நம்ம காய வைக்கும் போது நமக்கு ஈஸியாக காஞ்சி வந்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடிச்சிச்சிடா லக்கு அப்படிங்கிற மாதிரி மழை டைமில் ஒரு லைட்டாக ஒரு வெயில் வருங்க. அது எப்போ வரும் எப்படி வரும்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் கரெக்டாக வந்து எப்பயாவது ஒரு டைம் வந்து வருங்க. அந்த நேரத்தை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கூட வந்து தாமதிக்காமல் அந்த டைமில் வந்து வெயில் அடிக்கிறப்ப நீங்கள் துணி காய வைக்கிற துணி, லைட்டாக ஈரமாக இருக்கிற துணி எல்லாத்தையுமே வந்து மாடியில் போட்டுருங்க. கொடியில் இந்த மாதிரி நல்ல வெயில் படுற இடத்துல போட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே நமக்கு நல்லா காஞ்சிருங்க. ஏன்னா வந்து அந்த டைமில் அடிக்கிற வெயில் பார்த்திங்கன்னா நல்லா சுள்ளுன்னு தாங்க அடிக்கும். ஆனால் அது எப்போ அடிக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியாது. அதனால் நல்ல வெயில் அடிக்கிற டைமில் நீங்கள் பாய் அப்புறம் கால் மிதி எல்லாத்தையுமே வந்து இந்த நேரத்தை யூஸ் பண்ணி நம்ம உடனே காய வச்சு எடுத்துக்கலாங்க. ஆனால் வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த வெயில் வந்து எவ்வளோ நேரம் நிற்கிது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் மழை காலத்தில் வந்து இந்த டைமிங்கை மிஸ் பண்ணாமல் நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்த டிப்புக்கு இந்த மாதிரி ஒரு கட்டப்பை குச்சி எடுத்துக்கோங்க. இது உள்ள ஹோல் இருக்கும் பாருங்கள். அதில் வந்து கொஞ்சம் திக்கான நூலோ கயிறோ இந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு மேலே வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக கேப் விட்டு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கப்புறம் வந்து ஒரு 5 கிளிப்பு வந்து எடுத்துருக்காங்க. துணி காய போடுற கிளிப்பு நீங்கள் வந்து 6லேருந்து 7 வரைக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிளிப்பு உள்ளே வந்து ஹோல் இருக்கும் பாருங்கள். அந்த ஹோலில் ஒரு நூலோ கயிறோ இந்த மாதிரி கொஞ்சமாக விட்டு விட்டுட்டு மேலே வந்து அந்த கட்டப்பை குச்சியோட நம்ம வந்து அப்படியே முடிச்சு போட்டுக்கணுங்க. இதே போல் நான் ஒரு 5 கிளிப்பையுமே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம கட்டிட்டோம்னாலும் நம்மளுக்கு வந்து பக்கம் பக்கம் வந்து அப்படியே நகர்ந்து போகுங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் க்ரிப்பாக இருக்காதுல்ல, கட்டப்பை குச்சியில் சும்மா தான் நம்ம கட்டி வச்சுருக்கோம். அதனால் இது வந்து நகர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு இதில் வந்து அந்த ஒவ்வொரு கிளிப்பு நூல் வந்து கட்டியிருக்கோம் பாருங்கள், அதில் வந்து கொஞ்சம் கம்மை வச்சு நல்லா ஒட்டி விட்டுருங்க. ஃபெவி பாண்டு இல்லைனா க்ளூகன் இது மாதிரி கூட ஒட்டிக்கிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒட்டி விடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எந்த சைடு வந்து ஒட்டி இருக்குமோ அந்த சைடு மட்டும்தான் இருக்கும். இந்த கிளிப்போட நூல் வந்து நகர்ந்து போகாமல் இருக்குங்க. அதுக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஃபுல்லாகவுமே வந்து ஒட்டிட்டேன். இப்போ என்ன தான் நம்ம ஆட்டினாலுமே அது நகர்ந்து போகாது. இப்போ இது மேலே வந்து நம்ம முடிச்சு போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த முடிச்சை வந்து கலட்டிட்டு நம்ம துணி காய போகிற கொடி இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம கட்டி விட்டுடலாங்க. கட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு கிளிப்பை வந்து மாட்டி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கிளாத் ஹேங்கர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம சின்ன சின்ன கிளாத்லாம் வந்து நம்ம காய போட்டுக்கலாங்க. நமக்கு எத்தனை கட்டப்பை குச்சி வேணாலும் ரெடி பண்ணி இந்த மாதிரி நம்ம மாட்டி விட்டுக்கலாம். இதில் வந்து சாக்ஸு, அப்புறம் பசங்களோட இன்னர்வேர்ஸு, அப்புறம் வந்து சின்ன சின்ன கர்ச்சீஃபு இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி காய போட்டுக்கலாங்க. நமக்கு காயறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதே சமயம் இடமும் வந்து நமக்கு ரொம்பவே சேவ் ஆகும். இது மாதிரி நான் ஆல்ரெடி வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஹேங்கர் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இது தாங்க அது. இது வந்து டூத் ப்ரஷ் இருக்குது பாருங்கள், அதை வந்து ரெண்டையும் வந்து ஒட்டி அதுக்கப்புறம் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். அது வந்து ரொம்ப பழசாயிடுச்சுங்க, கிளிப்பெல்லாம் வந்து ரொம்ப உடஞ்சி போயிடுச்சு. நான் இப்போ நீவாக வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இந்த டைமில் உங்களுக்கு அதே ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் இந்த மழை டைமில் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம மழை டைமில் வெளியே போயிட்டு வரதுக்கு இந்த மாதிரி ரெயின் கோட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அது நம்ம வெளியே போயிட்டு வந்தோடனே இந்த மாதிரி ஒரு ஹேங்கரில் மாட்டி கொடியில் வந்து மாட்டி விட்டுருங்க. இப்படி மாட்டும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த காற்றுலேயே வந்து அந்த கோட் வந்து காஞ்சிருங்க. நம்ம அப்படியே வந்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் வந்து பேட் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி ஹேங்கரில் மாட்டி விட்டு வச்சுருங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்து நமக்கு துணி காய போடுற கிளிப் வந்து நிறையவே தேவைப்படும். நம்ம வந்து எவ்வளோ தான் வாங்கி வச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது காய போடுற நேரத்தில் வந்து காணா போயிருங்க. எங்கே தான் போகுதுன்னு தெரியாது. நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சாலுமே அந்த டப்பா வந்து எங்கே வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்போம். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் சூப்பரான டிப்ஸ் வந்து சொல்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இது என்ன கவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸ்லாம் வந்து இந்த மாதிரி கவரில் தாங்க வச்சு கொடுப்பாங்க. இது வந்து எல்லா லேடிஸ்கிட்டேயும் இருக்கும். ஒரு பேக்காவது இந்த மாதிரி இருக்கும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு என்கிட்ட இந்த மாதிரி ஒரு பேக் இருந்துச்சுங்க. அதை வந்து நான் இந்த ஆர்கனைசருக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இது உள்ளே வந்து நம்ம அந்த கிளிப் எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கலாங்க. எவ்வளோ கிளிப் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இதில் வந்து நிறையவே ஸ்பேஸ் இருக்கும். இப்போ இது வந்து ஒரு பட்டன் டைப்பில் கொடுத்துருக்கிறதுனால நம்ம அப்படியே போட்டுட்டு மேலே வந்து பட்டனை வந்து மாட்டி விட்டுட்டு மேலே ஹூக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், கொக்கி மாதிரியே இருக்கும். அதை வந்து நம்ம அப்படியே கொடியில் மாட்டி விட்டுடலாங்க. இந்த மாதிரி நம்ம மாட்டி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு தேட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. நம்ம துணி காய போகிற நேரத்தில் நம்ம அதுலேருந்து கிளிப்பை எடுத்து நம்ம காய போட்டுக்கலாம். இது வந்து கிளிப்பு மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான ஐடியாங்க. அதே போல் நம்ம ஷர்ட், ஜென்ஸோட ஷர்ட்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு கிளிப்பு மாதிரி வந்து அதில் மாட்டி விட்டு கொடுப்பாங்கங்க.
எல்லா ஷர்ட்லேயுமே வந்து இருக்கும். ஒரு ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிளிப்பு வரைக்குமே நம்ம மாட்டியிருப்பாங்க. அதை வந்து நம்ம தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா மழை டைமில் வந்து நமக்கு கிளிப் அதிகமாக தேவைப்படுற நேரத்தில் இதை வந்து நம்ம துணிக்கு மாட்டுற கிளிப்பு மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் 2 துணிக்கு வந்து நான் மாட்டியிருக்கேன் பாருங்கள். 2 கிளிப்பு நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. துணிக்கு வந்து நிறைய கிளிப்பு வந்து தேவைப்படுது அப்படிங்கிற நேரத்தில் இதை வந்து நம்ம தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இந்த டைமில் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எந்த ஒரு பொருளுமே நம்ம சட்டுன்னு தூக்கி போட்டுறக்கூடாதுங்க. அதை நம்ம எடுத்து வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா சின்ன துரும்பாக இருந்தால் கூட அது சில சமயம் வந்து நமக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்குங்க. அடுத்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஏன்னா வந்து நம்ம வீட்டில் ஜென்ட்ஸ் வந்து காலையில் ஒரு ஷர்ட் வந்து போட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினப்பாங்க. ஆனால் அந்த ஷர்ட் வந்து நம்ம அப்போ தான் துவைச்சி காய போட்டிருப்போம். சுத்தமாக வந்து அது காஞ்சிருக்கவே காஞ்சிருக்காதுங்க. அந்த ஷர்ட்டை வந்து நமக்கு அவங்களுக்கு உடனே வந்து எப்படி காய வச்சு கொடுக்குறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஒரு ஷர்ட் எடுத்திருக்கேங்க. அது வந்து காஞ்ச ஷர்ட் தான். அதை நான் உங்களுக்கு வந்து திரும்பவும் வந்து நான் உங்களுக்கு வீடியோவுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணியில் வந்து நல்லா நனைச்சி பிழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா வந்து ஈரமாயிருச்சு ஷர்ட்டு. இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துக்கணுங்க. அதாவது ஒரு சொட்டு தண்ணி கூட இதுலேருந்து வரவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ட்ரையரில் கூட ஒரு நிமிஷம் போட்டு எடுத்துக்கலாங்க. நான் வந்து கையாலேயே நல்லா பிழிஞ்சு எடுத்திருக்கேன் இப்போதைக்கு. இப்போ வந்து ஒரு நல்ல மொத்தமான காட்டன் துண்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துண்டு வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து வச்சுருப்போம். நல்லா மொத்தமாக இருக்குங்க. இந்த துண்டை வந்து ரெண்டாக வந்து மடக்கி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து அந்த ஷர்ட்டை வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. இது மாதிரி வச்சுட்டு இப்போ இதோட ஓரத்தில் வந்து அப்படியே மடக்கி விட்டுக்கோங்க. ரெண்டாக மடக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கணுங்க. நான் எப்படி வீடியோவில் சுற்றுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சுற்றி விட்டு நல்லா மடக்கிட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் வந்து நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த துணியில் உள்ள தண்ணி எல்லாமே வந்து அந்த துண்டில் வந்து அப்சர்வ் ஆகுங்க. அதனால் இந்த மாதிரி நல்லா வந்து அமுக்கி அமுக்கி விடணும். இந்த ஸ்டெப்பை ரொம்ப நேரம் நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரே ஒரு நிமிஷம் வந்து நம்ம இது மாதிரி பண்ணுனா போதும். இதுக்கப்புறம் வந்து இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஷர்ட்டை பார்த்தோம்னா ஷர்ட் வந்து லைட்டான ஈரத்தோடு தாங்க இருக்கும். அதாவது இது 70% வந்து நமக்கு ஈரம் போயிருக்குங்க. இந்த துண்டில் வந்து அந்த ஈரம் வந்து நல்லா அப்சர்வ் ஆகிருக்கும். இது வந்து காட்டன் துண்டு அப்படிங்கிறதுனால இந்த துண்டு தான் வந்து நமக்கு தொட்டு பார்த்தா ஈரமாக இருக்கும். ஷர்ட் வந்து ஈரமாக இருக்காதுங்க. அந்த ஈரப்பதம் மட்டும்தான் இருக்கும், ஆனால் ஈரமாக இருக்காது. இப்போ இதை வந்து நம்ம நார்மலாக அயன் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி அயன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அயன் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா ஈரமும் போய் ஷர்ட் வந்து சூப்பராக வந்து நல்லா காஞ்சிருங்க, நல்லா ட்ரை ஆயிரும். இந்த டிப் வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா ஒரு ஷர்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாங்க. அந்த டைமில் அது வந்து ரொம்ப ஈரமாக இருக்கும், காயாமல் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து கொஞ்சம் கூட ஈரமே இல்லைங்க. காலர்லலாம் ஈரம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதெல்லாம் சுத்தமாக ஈரமே இல்லைங்க, நல்லா ட்ரையாக இருக்குது.
உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதா என்னான்னு தெரியல, சூப்பராக வந்து ட்ரை ஆயிடுச்சுங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அடுத்து நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். அதுக்கு வந்து நமக்கு தேவைப்படுறது கொட்டாங்குச்சிங்க. கொட்டாங்குச்சியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சில்லாக வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இந்த சில்லை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நான் போட்டுக்கிறேங்க. இது வந்து ரொம்ப பழைய பிளேட்டு தான். இப்போ இந்த கொட்டாங்குச்சி மேலே கொஞ்சமாக மண்ணெண்ணெய் விட்டுக்கலாங்க. மண்ணெண்ணெய் இல்லைன்னா ஒரு கற்பூரத்தை வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக மண்ணெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம பற்ற வச்சுக்கலாங்க. பற்ற வைக்கும் போது இது நல்லா எரிய ஆரம்பிக்குங்க. இந்த கொட்டாங்குச்சி நல்லா எரிஞ்சு முடிஞ்ச பிறகு நம்ம சாம்பிராணி இருக்குது பாருங்கள், அது வந்து நல்லா தூள் பண்ணி போட்டுக்கலாங்க. இது போட்டோன்னா நமக்கு நல்லா வந்து புகை வருங்க. இப்போ இதை வந்து நம்ம கையால் தொட முடியாதில்ல, இது சின்ன பிளேட்டாக இருக்கிறதுனால அதனால் இந்த மாதிரி ஒரு சல்லடை இருக்குது பாருங்கள், இதுக்கு மேலே வந்து அந்த பிளேட்டை வந்து கிடுக்கியால் எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு சாம்பிராணி காட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக ஏதாவது மண்பானையோட மூடி இருக்குது பாருங்கள், அதில் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. இப்போ இதில் மேலே வந்து நம்ம சாம்பிராணி போட்டோன்னா நல்லா புகை வருது பாருங்கள். இதை நம்ம வீடு ஃபுல்லாக வந்து காட்டிக்கலாங்க. மழை டைமில் இந்த மாதிரி காட்டும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டில் வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். அதே சமயம் வீடு வந்து கொஞ்சம் கதகதப்பாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம அடிக்கடி வாரத்துக்கு 2 டைம் இல்லை 3 டைம் கூட மழை டைமில் நம்ம இந்த மாதிரி சாம்பிராணி போட்டு விட்டுக்கலாங்க. அது வீட்டுக்குமே ரொம்பவே நல்லதுங்க. எந்த ஒரு கிருமியும் இல்லாமல் இருக்குங்க. இப்போ இந்த சாம்பிராணி போட்டு முடித்ததுக்கப்புறம் அதோட அனல் இருக்குது பாருங்கள், அதாவது கங்கு இருக்குல்ல, அந்த நெருப்பு வந்து கொஞ்சம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த சமயத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி ஒரு அப்படியே வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து சேர் இருக்குது பாருங்கள், நம்ம வீட்டில் உட்கார சேரை வந்து மேலே வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நீங்கள் கொஞ்சம் லேசான காயாமல் இருக்கிற துணியெல்லாம் வந்து இதுக்கு மேலே போட்டுக்கலாங்க. இதோட அனலில் பார்த்தீங்கன்னா அது துணி வந்து ரொம்ப சீக்கிரமாகவே காஞ்சிருங்க. அதே போல் வந்து ரொம்ப வந்து பேட் ஸ்மெல்லாக இருக்குது பாருங்கள் துணி, அதெல்லாம் கூட நம்ம இது மேலே வந்து போட்டுக்கலாங்க, சேர் மேலே போட்டுக்கலாம். இப்படி போடும்போது வந்து அந்த புகை வந்து பட்டு அதுலேருந்து ஒரு நல்ல நறுமணம் வருங்க. அந்த துணியில் பேட் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. முக்கியமாக இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேன் வந்து போடக்கூடாதுங்க. ஏன்னா ஃபேன் போடும்போது அந்த நெருப்போட வந்து அனல் வந்து அங்கங்கே பறக்க ஆரம்பிக்குங்க. அது வந்து துணியில் பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபேன் போடாமல் இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் இந்த சேருக்கு கீழே வந்து துணி தொங்குற மாதிரி இருக்கக்கூடாதுங்க. சேர் மேலே வந்து இது மாதிரி விரித்து விடுற மாதிரி மட்டும் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சாம்பிராணி காட்டும் போது பார்த்தீங்கன்னா நம்ம பீரோ உள்ளேயும் வந்து இது மாதிரி காட்டி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி காட்டும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் இருக்குங்க. நல்ல நறுமணத்தோடு இருக்கும். அடுத்த டிப்புக்கு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்காங்க. நான் ஒரு 4 டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். இப்போ இதுலேருந்து ஒரு 2 டிஷ்யூ பேப்பரை எடுத்துகிட்டு இதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அரிசி எடுத்துக்கலாங்க. நான் வந்து ரேஷன் அரிசி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம யூஸ் பண்ணுற கம்ஃபோர்ட் இருக்குது பாருங்கள், அது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது அப்படியே வந்து ஒரு பொட்டணம் மாதிரி நம்ம கட்டி எடுத்துக்கலாங்க.
எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பீரோவில் வந்து துணியெல்லாம் வச்சுருப்போம் பாருங்கள், அந்த கேப்பில் வந்து நம்ம வச்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம மழை டைமில் வந்து ஒரு மாதிரி ஈர வாடை அடிக்குங்க துணியிலலாம், அந்த மாதிரி ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்குங்க. நமக்கு நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்குங்க. பீரோ ஓப்பன் பண்ணும் போதே நமக்கு நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். அதே போல் நம்ம கபோர்டில் இது மாதிரி எங்கெங்கே நமக்கு தேவைப்படுதோ அங்கங்கெல்லாம் நம்ம எத்தனை பாக்கெட் வேணாலும் ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம ரூமில் ஹால்லலாம் இந்த மாதிரி ஸ்க்ரீன் போட்டிருப்போம் பாருங்கள், அதில் வந்து இந்த மாதிரி ஹேங்கரை வந்து நம்ம மாட்டி வச்சுக்கலாங்க. இதில் வந்து நம்ம துணியை போட்டு மாட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வரிசையாக நமக்கு எத்தனை ஹேங்கர் வேணுமோ நம்ம மாட்டிக்கலாங்க. நான் இப்போதைக்கு ஒன்று தான் உங்களுக்கு மாட்டி காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம மாட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நைட்டு நம்ம ஃபேன் போட்டு தான் படுத்திருப்போம். இந்த ஃபேன் காற்றுலேயே வந்து நமக்கு நல்ல துணியெலாம் காஞ்சிருங்க. அதாவது பசங்களோட யூனிஃபார்ம்லாம் வந்து காயாமல் இருக்குது, லேசான ஈரத்தோடு இருக்குது, காலையில் போட்டுட்டு போகணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி நம்ம ஹேங்கரில் மாட்டி விட்டு தொங்க விட்டுட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக காஞ்சிருங்க. சில பேர் வீட்டு உள்ள ஹால்லலாம் கொடி கட்டி அதுக்கு மேலே வந்து காய வச்சுருப்பாங்க. அது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் நிறைய ஹேங்கர் வாங்கி வச்சுட்டு இதில் வந்து நம்ம மாட்டி விடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இடமுமே வந்து சேவ் ஆகும். அதே சமயம் வந்து பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன மழைக்கால டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் இதே போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.